suriya, அதாவது சமீப காலமாக சூர்யாவுக்கு பெரிய வெற்றி படங்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனாலும் கூட சூர்யாவுக்கான இடம் அங்கேயே தான் இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, suriya இனி ஃபீல்ட்லேயே கிடையாது, அவ்வளோதான் அவுட்டு, அவருடைய கங்குவா படமே அட்டர் ஃப்ளாப் ஆச்சு அப்படி இப்படிங்கிறாங்க. கங்குவாவுக்கு முன்னாடியும் நம்ம சூர்யாவுக்கு சில பல தோல்விகள் இருந்தாலும் கூட சூரரை போற்று, ஜெய்பீம் மிகப்பெரிய வெற்றி படங்கள் தான், பிளாக் பஸ்டர் தான், மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் நிறைய ஹேட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா suriya அவ்வளோதான் அப்படி இப்படிங்கிறாங்க. suriya எப்படி தொடர் தோல்விகளால் இப்போ தோண்டு போயிருந்தாரோ அதே நிலைமை தான் ஒரு காலத்தில் vijayக்கு இருந்துச்சு, அஜித்துக்கு பல தடவை இருந்துச்சு. ஸோ அவங்கெல்லாம் மீண்டு வரலையா, அது மாதிரி தான் இப்போ suriya அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு புது பொலிவோட கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் retro படம் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் எல்லாருமே சொல்கிறாங்க, பார்த்தவங்க எல்லாருமே ABC 3 centre ஆடியன்ஸ்க்கு தேவையான இவ்வளவு கமர்ஷியல் மெட்டீரியல்ஸ்லாம் இருக்குது. பொதுவாக கார்த்திக் சுப்புராஜ் படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு பிசி சென்டரை பற்றி கவலைப்பட மாட்டார், அவர் ஏ சென்டர் படம் தான் எடுப்பார் அப்படிலாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த retro படம் ஏ சென்டர் படம் மட்டும் இல்லையா, சூர்யாவோட வேல் படத்தை, சிங்கம் படத்தை எந்த பிசி ஆடியன்ஸ் ரசிச்சாங்களோ அவங்க ரசிகர்களுக்கு இந்த படத்தில் விஷயங்கள் பல வச்சிருக்காராம். ஏன்னா அவரே சொல்லிருக்காரு, இந்த படத்தில் அவரே அந்த கேப்ஷன் வச்சிருக்காரு, லவ் வார் லாஃபர் அப்படின்னு. அதாவது என்னன்னா காதல் இருக்கு, போர் இருக்கு, சண்டை இருக்கு, அதே சமயத்தில் காமெடியும் இருக்கு அப்படின்னு. குறிப்பா வந்து இதுல ஜெயராம் கேரக்டர் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல காமெடி இருக்கான். ஸோ சூர்யாவுக்கு ஒரு முழுமையான வெற்றி படம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல கார்த்திக் சுப்புராஜ் ரொம்ப கவனமாக இருந்திருக்காரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஜெயராம் கேரக்டரை உள்ள கொண்டு வந்து பட்டையை கிளப்ப வச்சுக்காரான் காமெடியில். இன்னும் சொல்ல போனால் முதல்ல இந்த கேரக்டரில் வடிவேலே நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு முயற்சிகள் எடுத்தாங்களாம். ஆனால் அது நடக்காத வகையில் ஜெயராமே இந்த கேரக்டர் கரெக்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லி நடிக்க வச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் வழக்கமாக வந்து கார்த்திக் சுப்புராஜ் படம் பார்த்தீங்களா, இந்த இறைவி, ஜிகர்தண்டா மாதிரி ரொம்ப ராவான படமாக இருக்காது. எப்படி ரஜினிக்கு ஒரு petta முழுமையான படமாக எல்லா ஆடியன்ஸும் கொண்டாட வச்ச ஒரு படமாக இருக்குமோ அது மாதிரி தான் இந்த retro இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். retro வேற லெவலில் ஹிட் ஆக போகுது.